விரிவான செய்திகள். ஆண்டவரின் வருகைக்காக விழிப்புடனும் உறுதியுடனும் காத்திருப்போம் என திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் திருவருகை காலத்தை ஆரம்பிக்கும் இத்தருணத்தில் வெளியிட்டுள்ள செய்தியொன்றில் அழைப்பு விடுத்துள்ளார். கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை வெளியிட்டுள்ள செய்தியிலேயே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ள திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள், இறைவனுக்காக நாம் காத்திருப்பது நம் விசுவாச பயணத்தின் ஒரு முக்கிய பகுதி எனவும், இவ்வாறு வரவிருக்கும் ஆண்டவர் நாம் விழிப்புடனும் காத்திருப்பில் உறுதியுடனும் இருக்குமாறு நமக்கு வலியுறுத்துகிறார் எனவும் மேலும் எடுத்துரைத்துள்ளார். மேலும் ஆண்டவர் நம்மை ஒவ்வொரு நாளும் சந்தித்து நம்மோடு உரையாடி எதிர்பாராத வழிகளில் தன்னை நமக்கு வெளிப்படுத்துகிறார் எனவும் இறுதி காலத்தில் அவர் மீண்டும் வருவார் எனவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி வியாழக்கிழமை வெளியிட்டுள்ள ட்விட்டர் செய்தியொன்றில் புனிதம் என்பது கடவுளின் கொடை எனவும் அவர் நம்மை புனிதப்படுத்துகிறார் எனவும் தெரிவித்துள்ள திருத்தந்தை அவர்கள், கடவுள் நம்மை அன்பு கூறுவது போல நாம் பிறரை அன்பு கூறுவதை தடுக்கும் எல்லாவற்றிலிருந்தும் கடவுளின் அருள் நம்மை குணப்படுத்தி விடுவிப்பதால் நம்மை நாமே புதுப்பித்துக் கொண்டு நம்முடைய இதயங்களை அவருடைய இதயங்களாக மாற்றும்படி இறைவனிடம் மன்றாடும்படியும் கேட்டுக்கொண்டுள்ளார்.